Kovai மாநகராட்சி கூட்டத்திற்கு கைகளில் குப்பைகளுடன் வந்த அதிமுக கவுன்சிலர்கள் தனியாருக்கு குப்பை எடுக்க வழங்கப்பட்ட டெண்டரை ரத்து செய்ய வேண்டும் என கூறி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு நிலவியது. கோவை மாநகராட்சி சாதாரண கூட்டம் மாமன்ற கூட்ட அரங்கில் மேயர் கல்பனா தலைமையில் இன்று நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு அதிமுக கவுன்சிலர்கள் பிரபாகரன், ரமேஷ், சர்மிளா ஆகிய 3 பேரும் கைகளில் குப்பை கூடைகளுடன் வந்தனர். தனியாருக்கு குப்பை எடுக்க விடப்பட்ட டெண்டரை ரத்து செய்ய வேண்டும், வீடு வீடாக முறையாக குப்பைகள் எடுக்காத நிலையில் எதற்கு வரி வசூல் செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை அட்டைகளை ஏந்தியபடி மாநகராட்சி கூட்டத்திற்கு வந்த அவர்கள் மாநகராட்சி மாமன்ற கூட்டரங்கு முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் பேட்டியளித்த கோவை மாநகராட்சி அதிமுக கவுன்சிலர் பிரபாகரன், 2 மாதங்களுக்கு பின்பு இன்று மாமன்ற கூட்டம் நடத்தப்படுகின்றது எனவும் தனியாருக்கு 170 கோடி ரூபாயில் மதிப்பை குப்பை எடுக்க டெண்டர் விடப்பட்டுள்ளது, ஆனால் அவர்கள் குப்பைகளை ஒழுங்காக எடுப்பதில்லை எனவும் வெள்ளலூர் குப்பை கிடங்கிலிருந்து துர்நாற்றம் வீசுகின்றது எனவும் குற்றம் சாட்டினார். குப்பை பிரச்சினைக்கு தீர்வு காணவில்லை எனில் கட்சி தலைமை அனுமதி பெற்று மாநகராட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தப்படும் எனவும் தெரிவித்தார். டெண்டர் விடப்பட்ட பின்னர் குப்பை எடுக்க போதுமான வாகனங்களை தனியார் நிறுவனம் பயன்படுத்துவதில்லை எனவும் யாரோ ஒரு தனி நபருக்கு ஆதரவாக மாநகராட்சி நிர்வாகம் செயல்படுகின்றது எனவும் குற்றம் சாட்டினர். இதைத் தொடர்ந்து நடைபெற்ற மாமன்ற கூட்டத்தில் 109 தீர்மானங்கள் விவாதத்திற்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. அதில் 102வது பொருளாக மாநகராட்சி பகுதியில் தொழில் வணிக நிறுவனங்களுக்கு தொழில் வரி விதிப்பது தொடர்பான தீர்மானத்தை ஒத்திவைக்க வேண்டும் என அதிமுக, சிபிஎம், சிபிஐ உள்ளிட்ட கட்சிகளை சேர்ந்த கவுன்சிலர்கள் வலியுறுத்தினர். இதனையடுத்து அந்த தீர்மானம் ஒத்திவைக்கப்பட்டது. இதேபோல சிறுவாணி அணையில் நீர்மட்டம் குறைக்கப்பட்டதால் குடிநீர் பிரச்சினை ஏற்படுவதாகவும் அணையின் நீர்மட்டத்தை குறைக்க கேரள அரசு மேற்கொண்ட நடவடிக்கைக்கு எதிராக தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும் என மாமன்ற உறுப்பினர்கள் வலியுறுத்தினர். இது தொடர்பாக பேசிய மேயர், முதல்வர் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு இருப்பதாகவும் அமைச்சரிடம் கலந்து பேசிய பின்னர் இது குறித்து முடிவு செய்யப்படும் எனவும் மேயர் கல்பனா தெரிவித்தார்.
இருந்த மாநகராட்சி குப்பை எடுக்க இருந்த கடந்த அதிமுக காலத்துக்கு நல்லா குப்பை எடுத்துட்டு இருந்தால் இப்போ திமுக காலத்தில் வந்து திராவிட மாடல் ஆட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக மாநகராட்சி முழுதும் 100 வார்டு குப்பை கடை பண்ணிட்டாங்க. இன்றைக்கி ஒன்றும் இல்லை, வெள்ளலூர் பார்த்தீங்கன்னா இந்த இப்போ மழை காலத்தில் தான் வந்து வெள்ளலூர் வந்து குப்பை வாசம் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இந்த காலத்தில் பிப்ரவரி மாதத்தில் குனிமுத்தூர் வரைக்கும் அங்கே சுந்தராபுரம், போத்தனூர், வெள்ளலூர் இது அங்கே மக்கள் ஒரு கோவைப்புதூர் வரைக்கும் ஸ்மெல் வருதுங்க. மக்கள் வசிக்கவே முடியாத அளவுக்கு இந்த கோவை மாநகர இந்த மேயர் திமுக மேயர் வந்தப்பறம் மாற்ற முயற்சிக்கிறாங்க. அதுக்கெல்லாம் வந்து அதிமுக கவுன்சிலர் நாங்கள் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டோம். இது இப்படியே போய் நடந்துட்டு இருந்தால் அது எங்களுடைய மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடி தலைவர் சொல்லி அண்ணன் SP Velumani தலைமையில் இந்த மாநகராட்சியை விரைவில் முற்றுகையிட்டு மாபெரும் போராட்டம் அதிமுக சார்பாக நடைபெறும் தெரிவிச்சுக்கிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த இருக்க காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா மக்கள் மீது வீட்டு வரி உயர்வு, காலியிட வரி உயர்வு, குப்பைக்கு வரி, கரண்ட்டு வரி உயர்வு எல்லாம் பண்ணியாச்சுங்க. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் கொஞ்சம் கொஞ்சம் தொழில் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு தொழில் வரி உயர்வுங்க. எப்படிங்க? அதாவது கொரோனா காலம் முடிஞ்சு இப்போ தான் மக்கள் கொஞ்சம் அப்படியே நிம்மதி பெரிய வச்சுட்டு தொழில் பண்ணுறான். ஒரு சாதாரண பெட்டி கடை வச்சிருக்க கூட மினிமம் 2500 ரூபாலேருந்து 5000 வரைக்கும் வந்து இப்போ டேக்ஸ் போடுன்னு சொல்லி தீர்மானம் கொண்டு வராங்க. திராவிட மாடல்.